Pharambara Ppokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். குரு இல்லாத வித்தை பாழ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது நமக்கு மகாபாரதத்திலிருந்து தெரிஞ்சிருக்கும், துரோணாச்சாரியாருக்கும் கர்ணனுக்கும். அப்போ நாம் ஏதாவது ஒரு வித்தை பழகுறோம், நாம் ஏதாவது ஒன்று தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா முறையாக கற்றுக்கொள்வது அப்படின்றது மிக சரியானதாக இருக்கும். அதனால தான் எந்த துறையாக இருந்தாலும் நமக்கு அதில் அனுபவம் பெற்ற, அனுபவம் வாய்ந்த யாராவது ஒருத்தரை நம்ம குருவாக வச்சுருப்போம். அந்த குருமார்கள் நம்ம கூட வாழறவங்களா இருக்கலாம், இல்லை பல ஆண்டுகளுக்கு முன்பே உடலை விட்டு சூட்சும ரூபமாக வாழ்பவர்களாகவும் இருக்கலாம். என்ன இருந்தாலும் குரு கற்றுத்தராத ஒரு வித்தை நமக்கு சரியாக வராது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னா எப்பொழுது தேவைப்பட வேண்டுமோ தேவைப்படும் நேரத்தில் அது நமக்கு உதவாமல் போயிடும். இதுதான் நம்மளுக்கு மகாபாரதமும் கர்ணனும் துரோணாச்சாரியரும் நமக்கு கற்றுக் கொடுத்தது. இது உண்மையா அப்படின்றதை விட நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையிலே பாருங்களேன், நாம் ஏதாவது ஒரு ஐடியா, நாம் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஐடியா கொண்டு வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி கொஞ்சம் முன்னுக்கு வந்திருப்போம். அதை காப்பி அடித்தவங்க நம்ம விட ரொம்ப ஃபாஸ்ட்டாக முன்னுக்கு போயிடுவாங்க, பிரச்சனை வராத வரைக்கும். ஆனால் திடீர்னு அதில் ஒரு பிரச்சனை வரும்பொழுது அதை ஹேண்டில் பண்ண தெரியாது. அந்த ஐடியா யாருக்கு முதல்ல உதித்ததோ அவங்க நிறைய அதனுடைய மெரிட்ஸ் டிமெரிட்ஸ் எல்லாம் பார்த்துருப்பாங்க. ஒரு பிரச்சனை வந்தால் நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் அவங்க ரொம்ப யோசித்து தான் சிந்தித்து தான் ஒரு ஐடியாவை அவங்க எடுத்திருப்பாங்க. ஆனால் இது எதுவுமே தெரியாமல் அந்த ஐடியாவை அவர் ஃபாலோ பண்ணார், நானும் அதை செய்கிறேன், நானும் அவரை போல் பெரிய ஆள் ஆயிடுவேன் நினச்சி வாழ்க்கையில் முன்னுக்கு வரவங்க கொஞ்ச நாளுக்கு முன்னுக்கு வந்த மாதிரி தெரியும். ஆனால் அவர்களுக்கு அதில் ஒரு சவால் வரும்பொழுது எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாது. அதே மாதிரி தான் ஒரு குரு அப்படின்றவர் நமக்கு இருந்தார் அப்படின்னா நமக்கு ஒரு பிரச்சனை வரும்பொழுது அதில் இருந்து அவர் நம்மை காப்பாற்றுவார். இல்லைன்னா நாம் என்னதான் அதில் கற்று தேர்ந்த நிபுணர்களாக இருந்தாலும் எப்போ நமக்கு தேவைப்பட வேண்டுமோ தேவைப்படும் நேரத்தில் அது நம்மளை கைவிட்டுரும். அப்போ நாம் இந்த பூமியில் நம்முடைய வாழ்வை எளிமையாக்குவதற்கு குருமார்களின் ஆசீர்வாதம் நமக்கு நிச்சயமாக தேவை. அதனால தான் நிறைய குருமார்கள் இந்த பூமியில் வாழ்ந்து எப்படி இந்த மனித வாழ்வை வாழ்ந்து முடிக்க வேண்டும், இறைவனை அடைய வேண்டும் அப்படின்றத மனிதர்களாக வாழ்ந்து நமக்கு காமித்து கொடுத்தார்கள். அதனால தான் இறைவனும் 10 அவதாரங்களாக எடுத்து, இப்போ நாம் சொல்லுவோம், ஒருவனுக்கு ஒருத்தி ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. இறைவன் மனிதனாக பிறந்து மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும் அப்படின்றத இறைவனே நமக்கு வாழ்ந்து காண்பித்து கொடுக்கிறார்கள். இந்த ஒவ்வொரு அவதார புருஷர்களும் அதுபோல தான் ஒவ்வொரு குருமார்களும் அவர்களும் இந்த பூமியில் மனிதர்களாக அவதரித்து நம்முடனே வாழ்ந்து நமக்கு சில வித்தைகளை கற்றுக் கொடுத்து நாம் எப்படி இந்த பிறவி கடலை கடக்க வேண்டும் அப்படின்றதுக்கு நிறைய எளிய முறைகளை கற்றுத்தந்து அதன் பிறகு என்றும் நம்மை வழி நடத்துபவர்களாக இருப்பாங்க. அப்போ இந்த குருமார்களுக்கு நாம் பணிவுடன் நடந்து கொள்வதன் மூலம் அவர்களின் ஆசியை நாம் பெற முடியும். அவங்க யாரும் எந்த குருமார்களும் வந்து நீ என்னை பணிவோடு நடந்துக்கோ, நீ என் மீது அன்பு செலுத்து, நீ என்னுடன் நன்றியுடன் நடந்துக்கோ அப்படின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அவர்கள் நடந்து கொள்ளக்கூடிய ஒரு விதம் நாம் அவங்கக்கிட்ட பணிவாக இருக்கிற மாதிரி ஆயிரும். மிக அற்புதமான இந்த guru poornima நன்னாளில் இந்த உலகில் மனிதர்களாக பிறந்து நாம் எவ்வாறு இந்த பிறவி கடலை கடப்பது அப்படின்றத நமக்கு மிக எளிய முறையில் உரைத்து அவர்களும் வாழ்ந்து இன்றும் என்றும் என்றென்றும் நம்முடனே நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கும் அனைத்து குருமார்களுக்கும் பணிவான நன்றிகள். உங்கள் அனைவருக்கும் இனிய guru poornima தின நல்வாழ்த்துகள். வாழ்க என்றும் மலர்களுடன். இந்த அற்புதமான வாய்ப்பை தந்தருளிய இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.